என்பது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அளித்த பதிலை இப்போது காணலாம்.
T R B பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஒரு கேலண்டர் நம்ம கொடுத்துருக்கோம், உங்களுக்கே தெரியும். ஒரு வருஷத்துக்கு எப்படியும் பத்துலேருந்து பதினோராயிரம் பேர் நம்ம வந்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து எக்ஸாம் வச்சு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு மட்டும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிகிறதுக்குள்ளார நடுப்ப யாராச்சும் இந்த கொஸ்டின் சரியில்லை, அந்த ஆன்சர் தரி சரியில்லைன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க, அது ஸ்டே ஆகி நிற்கிது அப்படியே. ஸோ அந்த ரிசல்ட் வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பல்காக எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும், பிஜி டீச்சர்ஸ் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே நம்ம எடுத்திருக்கிறோம் நம்ம. அதுவும் இல்லாமல் எங்கேயுமே காலி நம்ம இருக்க முடியாது. ஏதோ தகுதி வாய்ந்த ஒரு தற்காலிக ஆசிரியர்களை வைத்து நம்ம வந்து பாடம் நடத்தி கொண்டு தான் இருக்கணும். இருந்தாலும் இந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் வரும்பொழுது இந்த சிஸ்டமில் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் வந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா எங்களை அப்படியே நின்றுது அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதை முறையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று இப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்காங்க, அர்ச்சனா பட்நாயக் வந்திருக்கிறார்கள். அவர் ரொம்ப ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். ஸோ அவர்கள் மூலமாக இன்றைக்கி அந்த கருத்துக்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் மிக விரைவில் இதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வரப்பட்டு இதுக்கான பணிகளை நாங்கள் கண்டிப்பாக முடுக்கி விடுவோம்.